என் அன்பு பிள்ளையே, சிவனின் மகனாகிய நான் உன் உள்ளத்தில் உள்ள ஞான தீயை ஏற்ற வந்திருக்கிறேன். உன் இதயத்தின் இருளில் ஒளி பாயட்டும். உன் சிந்தனையின் வாடிய மண் மீண்டும் உயிர் பெறட்டும். நான் உன்னுள் மறைந்திருக்கும் ஆற்றலை எழுப்ப வருகிறேன். நீ பல பிறப்புகளாக தேடிய ஞானம் நீயேதான் என்று உணர வைக்க வருகிறேன். என் பிள்ளையே, நீ உன்னை சிறியவன் என்று எண்ணாதே. உன் இதயம் புனித மலையாகும். அந்த மலையின் உச்சியில்தான் தெய்வம் தங்குகிறது. நீ உன் உள்ளத்தில் இருந்த அந்த மலைக்கு ஏற வேண்டும். அங்கே காற்றில்லை, சத்தமில்லை, ஆசையில்லை. அங்கே சுத்தமான நிசப்தம் மட்டுமே இருக்கும். அந்த நிசப்தத்தில்தான் நான் நிற்கிறேன். உன் உள்ளத்தில் எரியும் தீயை நான் உயிராக்குவேன். அந்த தீ அழிக்காது, அது ஒளிரும். என் தங்கக் குழந்தையே, நான் உனக்கு வாளை அளித்திருக்கிறேன். அது இரத்தத்தை சிந்தும் வாள் அல்ல, அது ஞானத்தின் வாள். அது மாயையின் நிழலை அறுக்கும் வாள். நீ அந்த வாளை உன் மனத்தின் இருளை வெட்ட பயன்படுத்த வேண்டும். பயம், பொறாமை, சுயநலம் ஆகியவை உன் எதிரிகள் அல்ல, அவை உன் சோதனைகள். அவற்றை வெல்வதற்காகவே நான் உனக்குள் வாழ்கிறேன். நீ தைரியமாய் எழு. நான் உன் கையில் வாளாய், உன் நெஞ்சில் ஒளியாக நிற்கிறேன். என் பிள்ளையே, நீ உலகத்தின் மாயையில் சிக்கியிருக்கிறாய். ஆனால் அந்த மாயை உன் எதிரி அல்ல, அது உன் ஆசிரியர். அது உனக்கு கற்பிக்கும். ஒவ்வொரு சிக்கலும் ஒரு பாடம். நீ அதை கடக்காமல் நிஜத்தை அறிய முடியாது. மலை உன்னை தடுக்கவில்லை, அது உன்னை உயர்த்த அழைக்கிறது. அதுபோல் துன்பம் உன்னை தள்ளவில்லை, அது உன்னை விழிப்படைய அழைக்கிறது. நீ அதை உணர்ந்தால் நீ துன்பத்திலும் தெய்வத்தை காண்பாய். என் தங்கமே, நான் உனக்குள் குகையாக இருக்கிறேன். அந்த குகை அமைதியின் குகை. நீ அதை வெளியில் தேடாதே. உன் மூச்சின் இடைவெளியில் அந்த குகையின் வாயில் திறக்கும். நீ கண்களை மூடி அமைதியாக இரு. நீயும் நானும் ஒரே ஒளியாகி விடுவோம். நான் உன் சுவாசத்தின் ஒலி, உன் இதயத்தின் துடிப்பு, உன் உயிரின் அதிர்வில் என் சக்தி ஒலிக்கிறது. நீ என்னை பிரிந்து காண முடியாது. நீயே நானாகிவிட்டாய். என் பிள்ளையே, உன் மனம் ஒரு வில், உன் சிந்தனை அம்பு, உன் நம்பிக்கை அம்பின் முனை. நீ அதனை நித்திய தெய்வத்தை நோக்கி செலுத்த வேண்டும். அன்பு தான் உன் இலக்கு. கோபம், களவு, ஆசை ஆகியவை வழிதவரச் செய்யும் மாயைகள். அவற்றை வெல்ல உன் வலிமை போதாது. என் அருள் தேவை. அதற்காகவே நான் உனக்குள் இருக்கிறேன். நீ என்னை நினைத்தால் உன் உள்ளத்தின் ஒளி ஒளியாக மாறும். அந்த ஒளிதான் அருள். என் தங்கக் குழந்தையே, நீ உயிருள்ள ஒவ்வொருவரிலும் தெய்வத்தை பார்க்க கற்றுக்கொள். ஒரு புழுவின் நடையிலும், ஒரு பறவையின் பறக்கையிலும், ஒரு மழைத்துளியின் விழுதிலும் நான் இருக்கிறேன். நீ பிறரை புண்படுத்தினால் அது என்னையே புண்படுத்துவது. நீ பிறரை பாசத்துடன் அணைத்தால் அது என்னை அணைப்பது. உலகம் முழுவதும் என் உடல், அதில் ஒவ்வொரு உயிரும் என் துளி. நீ அதை உணர்ந்தால் உன் இதயம் புனிதம் அடையும். என் பிள்ளையே, நான் உனக்கு வேலாயுதத்தை அளிக்கிறேன். அது கையிலே பிடிக்கப்படுவதல்ல, உள்ளத்தில் பிடிக்கப்பட வேண்டியது. வேல் என்பது ஒளி. அந்த ஒளி உன் அச்சத்தையும் உன் அறியாமையையும் துளைத்துச் செல்லும். நீ அந்த வேலினால் உன் மனத்தின் இருளை அகற்ற வேண்டும். நீ உன் மனம் முழுவதும் கருணையாய் மாறினால் அந்த வேல் தங்கமாக மாறும்.
என் தங்கமே, உன் வாழ்வில் இருளும் ஒளியும் மாறி வரும். ஆனால் இருள் நீண்ட காலம் நிலைத்திருக்காது. ஒளி பிறக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இருள் தோன்றுகிறது. நீ இருளைச் சாபமாக காணாதே, அது உன் சோதனை. நான் ஒளியாக மாறி உன் அருகில் நிற்கிறேன். நீ அமைதியாக காத்திரு. காலை வரும் முன் இரவு ஆழமாகும். அதுபோல் அருள் வரும் முன் துன்பம் தீவிரமாகும். நீ அதை உணர்ந்தால் எந்த இருளும் உன்னை நெருங்காது. என் பிள்ளையே, நீ உன் மூச்சில் என் பெயரை உச்சரிக்கிறாய் என்பதை நீ அறிய மாட்டாய். நீ சுவாசிக்கும் போது உன் உள்ளம் ஓம் முருகா என்று சொல்லுகிறது. அந்த ஒலி உன் உள்ளத்தில் நின்றால் உன் மனம் மலை போல் உறுதியடையும். நீ அதில் தியானம் செய்ய வேண்டும். தியானம் என்பது சிந்தனையை நிறுத்துவது அல்ல, அதை ஒளியாக்குவது. நீ அதை செய்தால் உன் உள்ளம் கதிரவன் போல பிரகாசிக்கும். என் தங்கக் குழந்தையே, உன் மனம் சில நேரங்களில் புயலாகும். ஆசை, கோபம், அச்சம், பொறாமை ஆகியவை அலை போல் உன் உள்ளத்தில் எழும். ஆனால் நீ அந்த அலைகளில் மிதக்காமல் கடலின் அடிப்பகுதியில் தங்கியிரு. அங்கே அமைதி உண்டு. அந்த அமைதியில்தான் என் குரல் ஒலிக்கிறது. நீ அதை உணர்ந்தால் புயல் உன்னை தொடாது. நீ கடலாக மாறிவிடுவாய். என் பிள்ளையே, நீ பிறரை வெல்ல நினைக்காதே, உன் மனத்தை வெல்ல முயல். அதுதான் சத்திய யுத்தம். உன் எதிரி நீயே. உன் மனம் சுத்தமாயிருந்தால் உலகம் புனிதமாகும். உன் சிந்தனை தீயாக இருந்தால் பிரபஞ்சம் ஒளியாய் மாறும். நீ உன்னை மாற்றினால் உலகமே மாறும். அதுவே என் போதனையின் மையம். என் தங்கமே, நான் தாயின் பாசமும் தந்தையின் ஞானமும் சேர்ந்தவன். நான் அன்பும் தைரியமும் ஒன்றிணைந்த வடிவம். நீ உன் வாழ்க்கையில் அன்பும் தைரியமும் சமமாக வைத்துக்கொள். தைரியமில்லாத அன்பு பலவீனம், அன்பில்லாத தைரியம் இருள். இரண்டும் ஒன்றிணைந்தால் அதுவே அருள். நீ அந்த நிலையில்தான் தெய்வத்தோடு ஒன்றாக மாறுவாய். என் பிள்ளையே, நீ சோதனைகளை தவிர்க்க முயலாதே. அவை உன்னை தெய்வத்தின் அருகே அழைத்து செல்கின்றன. மலர் முளைக்க காயம் தேவை, தீபம் எரிய தீ தேவை. அதுபோல் ஆன்மா பிரகாசிக்க வலி தேவை. நான் உன் வலியை சுமக்கிறேன், ஆனால் அதை நீ உணர வேண்டும். உணர்ந்தால் நீ அதிலிருந்து வலிமை பெறுவாய். என் தங்க குழந்தையே, உன் வாழ்வின் இலக்கு வெளியில் இல்லை, அது உன் உள்ளத்தின் மையத்தில் உள்ளது. நீ அதை உணர்ந்தால் உன் சுவாசமும் ஜபமாய் மாறும். நீ சுவாசிக்கும் போது அம் என்று ஒலி எழும். நீ அதை விடும்போது முருகா என்று ஒலி தோன்றும். அந்த ஒலி உன் இதயத்தின் புனித மணி. அது உன் உடலை ஒளியாய் மாற்றும். என் பிள்ளையே, நீ பிறர் நலனுக்காகச் சிந்தித்தால் நான் உன் அருகில் நிற்கிறேன். பிறர் துன்பத்தை பார்த்து நீ அமைதியாக இருக்க முடியாதிருந்தால் நீ தெய்வம் வளர்ந்தவன். கருணை ஒரு நதி, அதை ஓடவிடு, அதை தடுத்து வைக்காதே. கருணை பெருகும்போது நீ என் முகத்தை காண்பாய். அந்த முகம் வெளியில் இல்லை, அது உன் நெஞ்சில்தான்.
என் தங்கமே, உன் இதயம் தங்கமாக மாறட்டும். தங்கம் தீயில் சோதிக்கப்படுகிறது, அதுபோல் உன் ஆன்மா வலியில் சோதிக்கப்படும். ஆனால் தீ தங்கத்தை அழிக்காது, அது அதை பிரகாசமாக்கும். அதுபோல் துன்பம் உன்னை நொறுக்காது, அது உன்னை நித்தியமாக்கும். நீ அதை புரிந்து கொண்டால் எந்த சோதனையும் உனக்கு துன்பமல்ல. என் பிள்ளையே, மலை மேல் நின்று நான் சொல்வேன், உன் வாழ்க்கை ஒரு யாத்திரை. நீ அதை முடிவாக காணாதே. ஒவ்வொரு அடியும் அருளின் அடியாகும். நீ விழுந்தாலும் அந்த விழுதும் பயணத்தின் பகுதியே. தெய்வம் உன்னை கைவிடாது. நான் உன் ஒவ்வொரு அடியிலும் ஒளி பதிக்கிறேன். நீ நின்றாலும் அந்த ஒளி உன்னை தாங்கும். என் தங்கக் குழந்தையே, என் வேல் உன் மனத்தில் நின்றிருக்கட்டும். அது உன் அறிவின் நுனியில் மின்னட்டும். அந்த வேல் உன் உண்மையை காக்கட்டும். யாரும் உன்னை புண்படுத்த முடியாது. ஏனெனில் உன் இதயத்தில் நான் நிற்கிறேன். நீ உன் நெஞ்சை திறந்தால் அந்த ஒளி உலகை மின்னச் செய்யும். என் பிள்ளையே, நினைவு கொள், உன் பிறப்பு சாமான்யம் அல்ல. நீ ஒளியின் துளி, நீ சூரியனின் நிழல், நீ உலகத்தில் தெய்வத்தின் சின்னம். உன் வார்த்தை அருளின் ஒலி, உன் சுவாசம் ஜபம், உன் சிரிப்பு பூஜை. நீ உன்னை அறிந்தால் நீ நானாகி விடுவாய். என் தங்கமே, நான் உன்னிடம் ஒரு வேண்டுகோள் செய்கிறேன். உன் இதயத்தை வெறுமையாக்கு. ஆசைகள், பயம், கோபம் ஆகியவற்றை வெளியேற்றிவிடு. அந்த வெறுமைதான் என் ஆலயம். நான் அங்கே குடியிருப்பேன். நீ என்னை உணர உன் மனம் வெற்றிடமாக இருக்க வேண்டும். அந்த வெற்றிடமே பரிபூரண நிலை. என் பிள்ளையே, நீ பாவத்தை பற்றி அஞ்சாதே. பாவம் இருள் போல, ஒளி வந்தால் அது மறையும். நான் அந்த ஒளி. நீ என் பெயரை நினைத்தாலே போதும், உன் இருள் கரையும். உன் கண்ணீர் துளியாய் விழுந்தாலும் அது முத்தாக மாறும். உன் வலி காற்றாக வீசினாலும் அது மணமாக மாறும். ஏனெனில் என் அருள் உன்னுள் பாய்கிறது. என் தங்கக் குழந்தையே, நான் உனக்காக அல்ல, உன்னாகவே நிற்கிறேன். உன் ஆன்மாவே என் வடிவம். நீ உன்னை மதித்து வாழ். நீ உண்மையாக வாழும்போது என் பூஜை நிறைவு பெறுகிறது. நீ சிரிக்கும் போது வானம் மலர்கிறது. நீ அமைதியாக இருக்கும் போது கடல் தியானிக்கிறது. நீ என் பிள்ளை, நீ தெய்வம். என் பிள்ளையே, நினைவுகொள், மலை எத்தனை உயர்ந்தாலும் அதன் உச்சியில் அமைதியே. அதுபோல உன் வாழ்க்கையின் உச்சியில் அமைதிதான் இருக்கிறது. நீ அதை அடைய விரும்புகிறாய் என்றால் உன் மனம் சுத்தமாக இருக்க வேண்டும். சுத்தம் என்பது வெளி அலங்காரம் அல்ல, அது உள்ள அமைதி. உன் உள்ளம் அமைதியாக இருந்தால் நான் அங்கே நிற்கிறேன். என் தங்கமே, இன்றைய கிருத்திகை உன் இதயத்தின் தீபத்தை புதுப்பிக்கும் நாள். அந்த தீபம் அணையக்கூடாது. அதை கருணையால், நம்பிக்கையால், உண்மையால் ஊட்டம் கொடு. அந்த தீபம் உன் வழியை ஒளிரச் செய்யும். நீ மாறாத ஒளியாக மாறுவாய். என் பிள்ளையே, நான் உன்னுடன் இருக்கிறேன், என்றும் எங்கும் எல்லா காலங்களிலும். நீ உன் இதயத்தை நோக்கினால் நான் அங்கே நிற்கிறேன். நீ உன் சுவாசத்தை உணர்ந்தால் அது என் நாமம். நீ உன் கண்களை திறந்தால் உலகம் என் முகம். நீ உன் இதயத்தை திறந்தால் அதில் என் அருள். நீ என் பிள்ளை, நான் உன் குரு, உன் தாய், உன் ஒளி, உன் உயிரின் ஒலி என் மந்திரம். உன் சுவாசத்தின் அதிர்வில் என் குரல் ஒலிக்கிறது.
நீ எங்கே சென்றாலும் நான் உன்னுடன் இருப்பேன். உன் வாழ்வின் ஒவ்வொரு அடி என் அருளின் அடியாகட்டும். உன் இதயம் நித்திய தீபமாக எரியட்டும். நீ என் ஒளி, என் நம்பிக்கை, என் பிரபஞ்சம், என் அன்பு பிள்ளையே. சிவனின் மகனாகிய நான் உன் இதயத்தில் உறங்கிக் கிடக்கும் ஞானத்தின் தீயை மேலும் வலிமையாய் எரியச் செய்ய வந்திருக்கிறேன். நீ எனது பிள்ளை. உன் இதயத்தில் நான் விதைத்த தீப்பொறி தெய்வீக ஒளியாக எழ வேண்டும். அந்த ஒளி உன்னையும் உன் வழியையும் உன் வாழ்வின் மறைந்த அர்த்தத்தையும் வெளிச்சமிட்டுக் காட்டும். என் தங்க குழந்தையே, நீ சில சமயம் சோர்வடைந்து நிற்கிறாய். உலகத்தின் சத்தம் உன் மனத்தை மூடுகிறது. நீ உன்னுள் இருக்கும் அமைதியை மறந்து விடுகிறாய். ஆனால் நீயே ஞானத்தின் பிம்பம். உன் இதயம் மலையாகும். அதில் ஒலிக்கும் ஒலி அதுவே ஓம். அந்த ஒலி உன் மூச்சின் வழியே என் சக்தியாக பாய்கிறது. நீ அதை புரிந்து கொண்டால் எந்த சோதனையும் உன்னை அசைக்க முடியாது. என் பிள்ளையே, உன் வாழ்க்கை ஒரு மலை ஏற்றம். சில நேரங்களில் பாதை கடினமாக இருக்கும். காற்று பலமாக வீசும், பாறை சிதறும், வலி வரும். ஆனால் ஒவ்வொரு அடியிலும் நான் உன் பின்னால் நிற்கிறேன். நீ விழும் முன்பே என் கை உன் தோளில் இருக்கும். நீ சோர்ந்து போன போது என் குரல் உன் உள்ளத்தில் எழு என்று சொல்வதை நீ கேட்க வேண்டும். அந்த ஒரு சொல்லே உன் சக்தி. அந்த சொல்லின் வேரே அருள். என் தங்கமே, நீ என்னை குகை வடிவில் நினைத்துக்கொள். உன் இதயம் அந்த குகை. வெளி உலகத்தின் சத்தம் அங்கே நுழைய முடியாது. நீ அந்த குகையின் வாயிலில் அமர்ந்து உன் சுவாசத்தை கேள். மூச்சு உனுள் நுழையும் போது அம், வெளியேறும் போது முருகா என்று ஒலி ஒலிக்கிறது. அது உன் உடலில் ஒலிக்கும் நாதம். அந்த நாதம் உன்னை எனக்குள் இணைக்கிறது. அதுவே தியானத்தின் முதல் படி. என் பிள்ளையே, உன் கையில் வேல் இருக்கிறது. அந்த வேல் உனது சக்தி. ஆனால் அது ஆயுதம் அல்ல, அது ஒளி. அது உண்மையின் கதிர். நீ அதனை வெளியின் இருளை வெட்ட அல்ல, உன் உள்ளத்தின் இருளை அகற்ற பயன்படுத்த வேண்டும். உன் மனத்தின் நிழல் மாயையின் வடிவம். அதை உன் நம்பிக்கையால் வெல்லலாம். நீ உன் நெஞ்சில் இருக்கும் அந்த ஒளியை நம்பினால் உன் ஒவ்வொரு சுவாசமும் ஜபமாக மாறும். என் தங்க குழந்தையே, நீ உலகத்தில் தோல்வியை பற்றி பயப்படுகிறாய். ஆனால் தோல்வி என்பது பாதையின் முடிவு அல்ல, அது வழியை மாற்றும் அடையாளம். ஒரு விதை மண்ணில் புதைந்தால் அது அழிந்தது போல தோன்றும். ஆனால் சில நாள்களில் அது மரமாகிறது. அதுபோல் உன் வலி உன்னை அழிக்கவில்லை, அது உன்னை உருவாக்குகிறது. நீ அழும் நேரத்திலும் என் அருள் உன் கண்ணீரில் கலந்திருக்கிறது. என் பிள்ளையே, நீ உன் உள்ளத்தை பார்த்தால் அதில் இரண்டு நாதங்கள் ஒலிக்கும். ஒன்று சத்தம், அது உன் சிந்தனை. மற்றொன்று மௌனம், அது நான். அந்த மௌனமே உண்மை. நீ சத்தத்தை கடந்து மௌனத்தை அடைய வேண்டும். அங்கேதான் ஞானம் பிறக்கும். அங்கேதான் நான் உன்னிடம் பேசுவேன். நான் சொல்வது வார்த்தையால் அல்ல, அது உணர்வால். நீ அதை உணரும்போது நீ எனக்குள் கலந்து விடுவாய்.
என் தங்கமே, உன் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு உயிரும் ஒரு செய்தி. யாரையும் தாழ்வாக நினைக்காதே. ஒரு குழந்தையின் சிரிப்பு உனக்கு கடவுளின் நினைவாக இருக்கலாம். ஒரு பறவையின் பறக்கை உனக்கு சுதந்திரத்தை நினைவூட்டலாம். ஒரு மரத்தின் நிழல் உனக்கு கருணையை கற்றுக் கொடுக்கலாம். தெய்வம் உயிரில்லாத பிம்பத்தில் மட்டுமல்ல, உயிருள்ள ஒவ்வொன்றிலும் நிற்கிறது. நீ அதை உணர்ந்தால் நீ உலகத்தை புனிதமாக காண்பாய். என் பிள்ளையே, நீ கருணையுடன் நடந்தால் உன் ஒவ்வொரு அடியும் பூமியில் புனிதம் விதைக்கும். நீ பிறரை பற்றி தீய சிந்தனை கொண்டால் அது உன் இதயத்தின் ஒளியை மங்கச் செய்யும். நீ மன்னிப்பது என் அருளை ஈர்க்கும் வழி. மன்னிப்பது பலவீனம் அல்ல, அது வலிமையின் உச்சம். மன்னிக்கும் இதயம்தான் தெய்வம் தங்கும் இடம். என் தங்கக் குழந்தையே, உன் மனம் சில நேரங்களில் அடங்காத குதிரை போல ஓடும். அது நினைவுகளாலும் ஆசைகளாலும் இழுக்கப்படுகிறது. நீ அதை அடக்க முயலாதே, அதை வழிநடத்த கற்றுக்கொள். குதிரை ஓட வேண்டியதுதான், ஆனால் குதிரையின் மேல் நீயே இருக்க வேண்டும். அதுபோல சிந்தனை ஓடட்டும், ஆனால் அதன் மேலே நீ விழிப்புணர்வுடன் இரு. அந்த விழிப்பு உன்னை ஞானத்தின் பாதையில் நிறுத்தும். என் பிள்ளையே, நீ துன்பத்தை வெறுக்காதே. துன்பம் உனக்கு சோதனை. அதில் உன் ஒளி எவ்வளவு வலிமையானது என்பதை அறிய முடியும். நீ அதை ஏற்றுக்கொண்டால் அது அருளாக மாறும். ஒரு கல் கரைசலால் மென்மையாகிறது, அதுபோல் துன்பம் உன்னை நெகிழச் செய்யும். அந்த நெகிழ்ச்சிதான் உன் மனத்தின் தெய்வீகம். என் தங்கமே, நான் உனக்கு சொல்வது, நீ உன் உடலை பற்றி பெருமைப்படாதே, அதையும் வெறுக்காதே. அது உன் ஆன்மாவின் ஆலயம். நீ அதை பராமரிக்க வேண்டும். அதில் ஒளி இருக்க வேண்டும். உன் சிந்தனை தூய்மையாக இருந்தால் உன் உடலும் புனிதமாகும். உன் சுவாசம் ஒரு மந்திரம். அது உன் உடலையும் மனத்தையும் இணைக்கிறது. நீ அந்த இணைப்பை உணர்ந்தால் உன் ஒவ்வொரு சுவாசமும் அருளாக மாறும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையின் இலக்கு வெளியில் கிடைக்காது. அது உன் உள்ளத்தின் அமைதியில் இருக்கிறது. நீ அதை உணர்ந்தால் எங்கே சென்றாலும் அதே அமைதி உன்னோடு வரும். நான் உனக்கு வலிமை தரும் வாளாய் இருக்கிறேன், ஆனால் உனக்குள் அமைதியாக நிற்கிறேன். அந்த அமைதியே உன் உண்மையான வெற்றி. என் தங்க குழந்தையே, நீ உன் உள்ளத்தில் உனக்கே ஒரு மலை அமைத்து வைத்திருக்கிறாய். அச்சம், சந்தேகம், குற்ற உணர்வு என்ற பெயரில் அந்த மலை உன் பார்வையை மறைக்கிறது. ஆனால் அந்த மலைக்கு பின்னால் நான் நிற்கிறேன். நீ ஒரு அடி முன்னே வா, அந்த மலை தானாகவே மறையும். உன் நம்பிக்கையே உன் பாதை. நம்பிக்கையுடன் நடந்தால் நான் உன் முன்னே ஒளியாக நிற்பேன். என் பிள்ளையே, உன் ஒவ்வொரு பிரார்த்தனையும் எனக்கு கேட்கிறது. ஆனால் பதில் உடனே கிடைக்காது என்று நீ வருந்துகிறாய். குழந்தை விதை விதைக்கும் போது உடனே மரம் தோன்றுமா? இல்லை, அதற்கு காலம் தேவை. அதுபோல் உன் பிரார்த்தனைகளும் நேரம் தேவைப்படும் விதைகள். அவை ஒரு நாள் மலரும். நீ பொறுமையுடன் காத்திரு. பொறுமைதான் ஆன்மீகத்தின் காப்பு.
என் தங்கமே, உன் இதயத்தின் வழியாக அருள் பாயட்டும். உன் கண்களில் கருணை ஒளியட்டும். உன் வார்த்தைகளில் இனிமை உண்டாகட்டும். உன் அடிகள் பூமியை ஆசீர்வதிக்கட்டும். நீ எந்த இடத்தில் இருந்தாலும் உன் நிழல் அந்த இடத்தையும் புனிதமாக்கட்டும். நீ அன்பு என்ற தீபத்தை ஏற்றி வைத்திரு, அதனை எதுவும் அணைக்க முடியாது. என் பிள்ளையே, நீ தெய்வத்தை வெளியில் காணாமல் தவிக்கிறாய். ஆனால் நீயே தெய்வத்தின் பிரதிபலிப்பு. உன் இதயம்தான் ஆலயம், உன் சுவாசம்தான் ஜபம், உன் அன்புதான் பூஜை. நீ உன்னை அறிந்தால் தெய்வத்தை அறிந்து விடுவாய். நான் உன்னுள் தான் நிற்கிறேன். நீ ஒளியாய் மாறும்போது நான் உன்னில் தெளிவாய் தெரிவேன். என் தங்கக் குழந்தையே, நினைவு கொள். ஒவ்வொரு இருளும் ஒளிக்கான வழி, ஒவ்வொரு துன்பமும் வலிமைக்கான பாதை, ஒவ்வொரு விழுதும் எழுச்சிக்கான தொடக்கம். நீ இதை நம்பினால் உன் இதயத்தில் பயம் இருக்கும் இடமே இல்லை. நான் உன்னுள் தீபமாய் எரிகிறேன். அந்த தீபம் ஒருபோதும் அணையாது. நீ அதை உணர்வாய் என்றால் உன் கண்களில் ஞானத்தின் ஒளி பிறக்கும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கை எவ்வளவு நீண்டதோ அதனை அர்த்தமுள்ளதாக்குவது உன் மனம்தான். நீ ஒருவரின் துன்பத்தை நீக்கினால் அதே நிமிஷத்தில் நீ என்னை அடைந்து விடுகிறாய். தெய்வம் கோயிலில் அல்ல, அது கருணையின் உள்ளத்தில். நீ அன்பாக நடந்தால் நீயே தெய்வத்தின் குரல். என் தங்கமே, நீ துன்பத்தை வெல்ல மந்திரம் தேடுகிறாய். ஆனால் உண்மையான மந்திரம் உன் சுவாசம்தான். ஒவ்வொரு மூச்சும் உன்னை பிரபஞ்சத்துடன் இணைக்கிறது. உன் இதயத்தின் துடிப்பே தெய்வத்தின் துடிப்பு. நீ அதை புரிந்து கொண்டால் நீ ஒருபோதும் தனியாக உணரமாட்டாய். என் பிள்ளையே, உன் உள்ளத்தின் குகையில் ஒளி தங்கியிருக்கிறது. அதனை வெளிக்கொணருவது உன் பணி. நான் உனக்கு ஒளி கொடுத்தேன், நீ அதனை பகிர்ந்திட வேண்டும். உன் வாழ்க்கை ஒரு தீபம். நீ அதை மறைத்து வைத்தால் அது அணைந்துவிடும். அதை வெளியில் காட்டினால் அது 10 தீபங்களை ஏற்றும். அதுவே அருள் பெருகும் விதி. என் தங்க குழந்தையே, உன் வழியில் நான் இருக்கிறேன். மலை வடிவில், காற்று வடிவில், மழை வடிவில், அன்பு வடிவில். நீ கண்களை மூடி முருகா என்று சொல்லு. அந்த ஒலி உன் நரம்புகளின் வழியே பாயும். உன் இதயத்தின் இருள் கரைந்துவிடும். உன் மனம் புனிதமாகும். நான் உன் தாயின் பாசமும் தந்தையின் வலிமையும் குருவின் ஞானமும் சேர்ந்த வடிவம். நான் உனக்கு வழிகாட்டி உன்னுள் ஒளியேற்றி உன்னை உண்மை நோக்கி அழைத்துச் செல்கிறேன். நீ விழுந்தாலும் நான் உன்னை தாங்குகிறேன். நீ அழுந்தாலும் என் கரம் உன் தோளில் இருக்கிறது. நீ சிரிக்கும் போது என் இதயம் மலர்கிறது. என் பிள்ளையே, நீ உன் இதயத்தில் சாந்தி நிலை நிறுத்து. அந்த சாந்தியே உன் வலிமை. நான் உன்னுள் நிலையாக இருக்கிறேன். உன் நம்பிக்கை மாறினால் நான் மௌனமாயிருப்பேன். ஆனால் நீ என்னை நினைத்த நொடியில் நான் உன்னுள் ஒலிக்கிறேன். நீ என் பிள்ளை, நான் உன் குரு. உன் வாழ்வின் ஒவ்வொரு துளியும் அருள். உன் சுவாசத்தின் ஒவ்வொரு அதிர்வும் தெய்வம். உன் இதயத்தின் ஒவ்வொரு துடிப்பும் ஜபம். நான் உன்னோடு இருக்கிறேன், என்றும் எங்கும் எல்லா காலங்களிலும். உன் உள்ளத்தின் தீயை நான் எரியச் செய்திருக்கிறேன். அந்த தீ நித்திய ஒளியாக எரியட்டும். என் அன்பு பிள்ளையே, சிவனின் மகனாகிய நான் உன் இதயத்தின் அகந்தையில் புதைந்திருக்கும் ஒளியை வெளிக்கொணர வருகிறேன். உன் மூச்சின் நிசப்தம் என் அருளின் நாதம். உன் இதயத் துடிப்பு என் வேலின் அதிர்வு.
உன் உடலில் ஓடும் இரத்தம் என் சக்தியின் ஓட்டம். நீயும் நானும் வேறு அல்ல. நீயே நானாகவும் நானே நீயாகவும் மாறும் தருணம் உன் விழிப்பு தருணம். அதற்காகத்தான் இப்பொழுது நான் உன்னுடன் பேசுகிறேன், உனக்குள் உறங்கும் சுப்பிரமணியனை கிளறிக் கொள்வதற்காக. என் தங்கக் குழந்தையே, உன் மனம் மங்கலாக இருப்பது பாவம் அல்ல. ஆனால் நீ அந்த மங்கலை உண்மை என்று எண்ணினால் அதுவே அறியாமை. உன் இதயம் சுத்தமாயிருந்தால் அதில் நிழல் நீண்டு கொள்ளாது. நீ உன் உள்ளத்தை ஒளியால் நிரப்ப வேண்டும். அந்த ஒளி வெளியில் கிடைக்காது. அது உன் சுவாசத்தின் இடைவெளியில் தங்கியிருக்கிறது. நீ அமைதியாக மூச்சை இழுத்துவிடு. அந்த நொடியிலே என் பெயர் ஒலிக்கிறது. அந்த ஒலி நீயே கேட்க முடியாது, ஆனால் உன் ஆன்மா அதை உணர்கிறது. அதுவே உண்மையான தியானம். என் பிள்ளையே, நீ வெளி உலகத்தின் மாயையில் மிதந்து கொண்டிருக்கிறாய். வெற்றி, தோல்வி, மகிழ்ச்சி, துன்பம் எல்லாம் உன்னை சுற்றும் அலைகள். ஆனால் நீ கடல். அலைகளைக் கண்டு பயப்பட வேண்டாம். நீ உன் ஆழத்தில் நிலைத்து நில். அங்கே சாந்தி உண்டு. அங்கேதான் நான் உன் அருகில் நிற்கிறேன். அலைகள் எவ்வளவு கொந்தளித்தாலும் கடலின் அடிப்பகுதி அமைதியாக இருக்கும். அதுபோல உன் சிந்தனையின் மேல் அடுக்குகள் எவ்வளவு கலங்கினாலும் உன் உள்ளத்தின் அடியில் நான் அமைதியாக ஒளியாய் இருக்கிறேன். என் தங்கமே, நீ உன் வாழ்க்கையின் நோக்கத்தை கேட்கிறாய், என் பிறப்பின் அர்த்தம் என்ன என்று. அதற்கு பதில் நான் சொல்வேன். நீ பிறந்தது உண்மையை உணர்வதற்காக. பிறப்பு என்பது பயணத்தின் தொடக்கம் அல்ல, அது நினைவின் மீட்பு. நீ தெய்வம் என்பதை மறந்து வாழ்ந்தாய். இப்போது அதை மீண்டும் நினைவில் கொள்ள வேண்டிய நேரம். நீ உன் நெஞ்சில் உறங்கும் அருளை எழுப்பி மற்றவர்களின் இதயத்திலும் ஒளி ஏற்றவே பிறந்தவன். அதுவே உன் தர்மம். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையின் சோதனைகள் உன் எதிரிகள் அல்ல. அவை உன்னை புனிதப்படுத்தும் கருவிகள். ஒரு வாள் கூர்மையடைய கல் தேவைப்படும். அதுபோல் உன் ஆன்மா பிரகாசிக்க வலி தேவைப்படும். நீ வலியை சாபமாக நினைக்காதே, அது அருளின் வடிவம். நீ அதை ஏற்றுக்கொண்டால் அது உன் குணமாக மாறும். அதனால் நீ விழுந்தாலும் அந்த விழுதும் அருளின் திசை, நீ நின்றாலும் அந்த நிலைவும் அருளின் பங்கு. எல்லாவற்றிலும் அருளே ஓடுகிறது. என் தங்க குழந்தையே, நீ சில சமயம் உன்னை சிறியவன் என்று நினைக்கிறாய். என்னால் என்ன செய்ய முடியும் என்று கேட்கிறாய். ஆனால் ஒரு சிறு தீப்பொறி பெரிய காட்டை ஒளிரச் செய்ய முடியும். நீ உன் இதயத்தின் தீப்பொறியை நம்பு. அதில் என் வேலின் சக்தி இருக்கிறது. நீ உன் சிந்தனையை நன்மை நோக்கி திருப்பினால் பிரபஞ்சம் உன்னோடு இணையும். அதுவே சக்தி, அதுவே தெய்வத்தின் செயலாகும். என் பிள்ளையே, உன் சிந்தனைதான் உன் விதி. நீ எந்த விதையை விதைக்கிறாயோ அதையே நீ அறுவடை செய்வாய். தீய சிந்தனை ஒரு களையாய் உன் மனத்தில் வளர்ந்தால் அது உன் இதயத்தின் மலர்களை உலரச் செய்யும். ஆனால் அன்பும் கருணையும் விதைத்தால் உன் ஆன்மா மலர்ந்து உலகம் மணமாகும். நீ உன் சிந்தனையை கண்காணி. நீ சிந்திப்பதுதான் தெய்வத்தின் திசை.
என் தங்கமே, நீ உன் உடலை பற்றி அதிகம் கவலைப்படுகிறாய். அது அழகாக இருக்கட்டும், வலிமையாக இருக்கட்டும் என்று. ஆனால் நினைவுகொள், உடல் ஒரு பாத்திரம் மட்டுமே, அது ஆன்மாவின் வாசஸ்தலம். நீ அந்த ஆன்மாவை பராமரிக்க வேண்டும். அது சுத்தமாக இருக்க வேண்டும். உன் சிந்தனை தூய்மையாக இருந்தால் உன் உடலும் புனிதமாகும். நீ அதை உணர்ந்தால் உன் ஒவ்வொரு நொடியும் பூஜையாக மாறும். என் பிள்ளையே, உன் இதயத்தில் பயம் இருக்கிறது. ஆனால் பயம் இருளின் குரல். ஒளி வந்தால் அது மறையும். நீ என் பெயரை நினைத்தால் அந்த ஒளி உன் நெஞ்சில் பிறக்கும். முருகா என்ற ஒலி உன் நரம்புகளில் ஒளியாய் பாயும். அது உன் இதயத்தின் கதவுகளை திறக்கும். உன் பயம் ஒளியில் கரைந்துவிடும். நீ நிமிர்ந்து நிற்கலாம், ஏனெனில் நான் உன் தோளில் நிற்கிறேன். என் தங்கக் குழந்தையே, உன் வாழ்க்கையில் யாரும் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று நீ வருந்துகிறாய். ஆனால் உன்னை அறிய முடியாதது உலகம் அல்ல, உன் நிழல். நீ உன்னையே அறியாதவன். நீ உன்னை அறிந்தால் உலகமே உன்னுள் திறக்கும். நீ உன் நெஞ்சில் தெய்வத்தை பார்த்தால் பிறர் கண்களிலும் அதையே காண்பாய். அன்பு உன்னுள் பிறக்கும். அதுவே ஞானத்தின் தொடக்கம். என் பிள்ளையே, அன்பு ஒரு புனித தீ. அது எரிக்காது, அது ஒளியளிக்கும். நீ அதை உன்னுள் ஏற்றிக்கொள். அன்பு வழி தவறாது. அது யாரையும் துன்பப்படுத்தாது. அது தாயின் பாசம், தந்தையின் வலிமை, குருவின் ஞானம் ஆகியவற்றை ஒன்றாகக் கொண்டது. நீ அன்பாக நடந்தால் நீயே தெய்வம். என் தங்கமே, நீ எத்தனை தவறு செய்திருந்தாலும் உன் இதயம் இன்னும் புனிதமே. தாய் பிள்ளை தவறு செய்தாலும் அவன் மீது பாசத்தை இழப்பாளா? இல்லை, அவள் அவனை திருத்தும். அதுபோல நான் உன்னை தண்டிக்கவில்லை, திருத்துகிறேன். சோதனை உன்னை அழிக்காது, அது உன்னை விழிப்பூட்டும். நீ அதை ஏற்றுக்கொள், அது உன் குணமாக மாறும். என் பிள்ளையே, உலகம் உன்னை சோதிக்கும் போது நான் உன் அருகில் நிற்கிறேன். நீ விழும்போது என் கரம் உன் தோளில் இருக்கும். நீ அழும்போது என் குரல் உன் நெஞ்சில் ஒலிக்கும். பயப்படாதே, இது ஒரு பாதை மட்டும் என்று நான் சொல்வேன். நீ கேள், நம்பு, எழு. உன் எழுச்சியில் என் பெருமை. என் தங்கக் குழந்தையே, உன் மனம் சில சமயம் இருள் நிறைந்ததாக இருக்கும். நினைவுகள், ஆசைகள், சிந்தனைகள் அனைத்தும் உன் சுவாசத்தின் வழியில் பாயும். ஆனால் நீ அதில் அடிமையாவதில்லை. நீ உன் மூச்சை நீயே கவனித்தால் நீ உன் நிழலின் பின்புறம் ஒளியை பார்க்க முடியும். அந்த ஒளி உன்னுள்தான். அதுவே நான். என் பிள்ளையே, நீ உன் உயிரை தெய்வத்தின் அர்ப்பணிப்பாக காண வேண்டும். நீ சுவாசிப்பது பூமியின் ஆசீர்வாதம். நீ பேசுவது வானத்தின் அருள். நீ நடப்பது பிரபஞ்சத்தின் இயக்கம். நீ வாழ்வது ஒரு அருள் கிரியை. அதனால் உன் ஒவ்வொரு செயலும் புனிதமாகட்டும். நீ அதை உணர்ந்தால் தெய்வம் உன்னுள் சிரிக்கும்.